Hello friends, welcome to my channel. Sisters எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. இது என்னடா நம்ம கிச்சன் மாதிரி இல்லையே அப்படின்னு பார்க்குறீங்களா? இதுவும் நம்ம கிச்சன் தான். நம்ம அக்கா வீட்டு கிச்சன் இது. நான் அக்கா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். என்ன திடீர்னு அக்கா வீட்டுக்கு அப்படின்னா, தனியாக எனக்கு இருக்க பயமாக இருந்தது. ஏன் அப்படின்னா ரிசல்ட்டு பசங்க ஏற்கனவே அம்மா வீட்டுக்கு வந்திருந்தாங்க இல்லையா, நான் மட்டும்தான் வீட்டில் இருந்தேன், நானும் இவரும். நாள் ஆக ஆக நெருங்க நெருங்க ரிசல்ட் வரப்போகுதுன்னு சொன்னாங்களா, அது என்னமோ தெரியல, எனக்கு தனியாக இருக்க உடன்பாடே இல்லை. அதனால் அக்கா வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டேன். பசங்களையும் அக்கா வீட்டுக்கு வர சொல்லிட்டேன். அக்கா வீட்டோட கிச்சன் பார்த்தீங்களா, ரைட் சைடில் வந்துட்டு மளிகை பொருள் வச்சுருக்குறாங்க, அவ்வளவுதான். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்காலாம் கிடையாது, நீட்டாக தான் வச்சுருந்தாங்க. ஆனால் கொஞ்சம் நான் வந்து அதுக்கப்புறம் ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்தேன். இது சுத்தம் படுத்தினதுக்கு அப்புறமா எடுத்த வீடியோ இது. பிஃபோர் ஆஃப்டர் அப்படின்னு காட்டுற அளவுக்குலாம் ரொம்ப கிளம்ஸியாக இல்லை. தேவையில்லாத பாத்திரம் மட்டும் அடுப்புக்கு கீழே இருந்தது, அதை மட்டும் மூட்டை கட்டி நாங்கள் ஓரமாக வச்சுட்டோம். ட்ரைபாட் எதுவும் எடுத்துகிட்டு போகல. அப்படியே பேசிக்கிட்டே நானும் அக்காவும் ஜாலியாக, இது வந்து ரிசல்ட் வந்ததுக்கப்புறமா க்ளீன் பண்ணது, அதனால் கொஞ்சம் ஜாலியாக வந்து சுத்தம் பண்ணோம். என்னதாண்டா ரிசல்ட்டுன்னு சொல்லு அப்படிங்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, 405 மார்க் எடுத்திருக்கான். நான் 400க்கு மேலே வந்தால் போதும்னு தான் நான் நினச்சேன். நிறைய பேருக்கு நன்றி சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு ஒருத்தவங்களாம் நிதானமாக பொறுமையாக அவங்கள பற்றி நான் சொல்லணும். கண்டிப்பாக சொல்லணும். அடுத்த வீடியோ நிச்சயமாக அந்த வீடியோவாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், பொருட்களையெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, அது இந்த மாதிரியான ரேக் தான். மற்றபடி அக்காவுக்கு ஓகே தான். ரொம்ப இடம் வந்து மிச்சமாக இருந்தது, நல்லா ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அக்கா வந்து வெஜிடேரியனாக மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு. இங்கே இருக்குது பார்த்தீங்களா, சிங்க்குக்கு கீழே வச்சுருக்க பாத்திரம் தான் நான்வெஜ்ஜுக்குன்னு யூஸ் பண்ணுறது. ரொம்ப கம்மி பாத்திரம் தான். இப்போ பாலாஜி வந்தால் இல்லை எங்களை மாதிரி நான்லாம் இப்போ வருஷத்துக்கு ஒரு 2 தடவை வருவேன்னா அந்த மாதிரி நேரங்களில் மட்டும்தான் அந்த பாத்திரம் எடுப்பாங்க. அதனால தான் அங்கே வச்சுருக்கோம். மற்றபடி முன்ன ஒரு கிளிப்பிங்கில் பார்த்த மாதிரி இப்போ இது இருக்காது. எல்லாத்தையும் ஒரு ஓரமாக அந்த பக்கம் நகர்த்தி வச்சுட்டு, அதனால் இடம் நிறைய ரொம்ப மிச்சமாக இருந்தது. அக்காவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வெங்காயம் இந்த மாதிரி வைக்கிற ட்ரே. அப்புறம் மொத்தமாக மளிகை ஜாமான் வாங்கிடுவாங்க அக்கா. அங்கே பாருங்கள், சோம்பு மிளகு ஜீரகம்லாம் வந்து ரொம்ப நிறைய வாங்கி வச்சுருக்காங்க இல்லையா. மாமா வந்து மாமா சூப்பரான குக்கு. அவங்கக்கிட்ட இருந்து தான் நான் சமையலே நான் கற்றுக்கிட்டேன். மிளகு ஜீரகம் சோம்பு வெந்தயம்லாம் சாம்பாருக்கெலாம் அப்படியே அள்ளி போட்டு தாளிப்பாங்க, அவ்வளோ மணமாக இருக்கும். நான் முடிஞ்சால் நான் ஒரு ரெசிபி நான் வந்து அவர் சமைக்கிற வீடியோ அப்படியே நான் எடுத்து போடுறேன். அவங்கக்கிட்ட இருந்து தான் நான் சமையல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பித்ததே. அடுத்ததாக கிச்சன்லாம் முடிச்சுட்டு ஓரளவு க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், அதுக்கு வெளியில் வந்தோடனே நேராக ஒரு ஜன்னல் இருக்குது. அங்கே தான் வந்து அக்கா சாமி நிறைய கோயிலுக்கு போவாங்களா, நிறைய துண்ணூறு குங்குமம் அந்த பேக்கெட்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் இந்த இடத்த க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து மணி பிளான்ட் வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் இந்த முரத்தில் இழுத்து போட்டு வச்சுருக்கேன். வேணுங்கிறது வேணாங்கிறதெல்லாம் பிரிச்சுக்கோக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த நல்லா ஹார்பிக், அதாவது அந்த விம் லிக்விட் போட்டு நல்லா தொடச்சிட்டு மணி பிளான்ட்டை வந்து வேற ஒரு பாட்டிலில் வந்து மாற்றிருக்கேன். இங்கே பாருங்கள், நம்மக்கிட்ட இருக்கிற உருளி மாதிரியே அக்காக்கிட்டே இருக்கு இல்லையா, அது அக்கா தான் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. வாசலில் நிறைய பூ இருக்குது. நம்ம எப்பயும் போல் உருளியில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அழகாக பூவை வச்சு நான் டெக்கரேட் பண்ணேன். 2 பீங்கான் கிளாஸ் இருந்தது, அதுலேயும் கொஞ்சம் மணி பிளான்ட்டை வச்சு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் போல் இது வடக்கு பார்த்து இருக்கிறதுனால நம்ம கிழக்கு பார்த்து உருளியை திருப்பி வச்சு அதில் ஒரு குட்டியாக ஒரு கோலம், நம்மக்கிட்ட வந்து சின்னதாக போடுவேன் இல்லைங்களா, அந்த மாதிரி குட்டி கோலம் போட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு அக்காவுக்கு காமிச்சேன். அக்காவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அக்கா வந்து பூஜை ரூம் கிட்ட வந்து நிறைய கோலம் போடுவாங்க. இது வந்து அவங்களுக்கு புதுசு, அதனால் அவங்களுக்கு ரொம்ப இது பிடிச்சிருந்தது. அந்த ரைட் சைடில் இருக்கிற மணி பிளான்ட் வந்து அக்கா வச்சு வளர்த்தது தான். நான் டப்பா மட்டும்தான் நான் மாற்றிருக்கேன். மற்றபடி நிறைய மணி பிளான்ட்ஸு இப்போ நான் தான் வச்சுருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த செக்மெண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து அவ்வளோ பிரைட்டாக தெரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அக்காவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்கிறது எனக்கு ரொம்ப டபுள் டபுள் சந்தோஷம். அதோட அந்த க்ளீனிங் வீடியோ முடிச்சுட்டு இது கொஞ்சம் கலவையான வீடியோன்னு தான் வச்சுக்கோங்களேன். நாங்கள் வந்து ஒரு 2 நாள் கழித்து நான்வெஜ் எடுத்தாங்க. பாலாஜி இருந்ததுனால கொஞ்சம் நிறையாவே சிக்கன்லாம் எடுத்துகிட்டு மாமா வந்து வயல்ல இருந்து நண்டுலாம் பிடிச்சிட்டு வந்து அதெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. அக்கா வெஜிடேரியனுங்கிறதுனால ஏன் அவ்வளோ கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நானாகவே இங்கே நான்வெஜ் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கி என்ன சாப்பாடுனா சுட சுட சாதம், நல்ல சிக்கன் குழம்பு, உண்மையிலேயே நல்லா இருந்தது. தண்ணியே ஊற்றாமல் ஒரு சிக்கன் வறுவல். ஏன்னா இந்த சிக்கனில் நிறைய தண்ணி விடும், உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா. கொஞ்ச நேரம், அதாவது வெங்காயம், தக்காளி, பச்சை, அதாவது இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை எல்லாமே போட்டு தாளிச்சிட்டு தக்காளியெல்லாம் நல்லா குழைய வதக்கிட்டு நீங்கள் சிக்கனை போட்டு உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு நல்லா பரட்டி விட்டு நல்லா தட்டு போட்டு மூடிட்டிங்கனாவே அவ்வளோ தண்ணி விடும். அதுக்கப்புறமே நீங்கள் வந்து குழம்பு மிளகாய் தூள் அப்புறம் மசாலா தூள்லாம் போட்டு நல்லா பரட்டிட்டு மறுபடியும் சிம்மில் வச்சு அடுப்பை அடக்கி வச்சிட்டிங்க அப்படின்னாவே அந்த மசாலா பொருள் எல்லாமே நல்லா கலந்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வேக வச்சு இறக்குனிங்கன்னா அருமையாக இருக்கும். சொட்டு தண்ணி கூட அங்கே விட தேவையில்ல. கண்டிப்பாக இது எல்லாருக்குமே இந்த ரெசிபி தெரியும்னு நான் நினைக்கிறேன். இதை சமைச்சிட்டு இந்த பாத்திரத்தில் வந்து இருக்கிற சிக்கனை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதில் வெறும் சாதம் போட்டு பெசரி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் அன்றைக்கி அந்த வேலையை பார்த்தேன். நல்லா வெயிட்டு குறைச்சி வச்சுருந்தேன். அம்மா கூட 48 நாள் அந்த பச்சை பட்டினி விரதம் இருக்கிறப்ப நாமளும் கொஞ்சம் மேக்ஸிமம் விரதம் இருந்தாங்களே இல்லைங்களா. அப்போல்லாம் நல்ல வெயிட்டு குறைஞ்சிருந்ததுங்க. 8 கிலோ கிட்டத்தட்ட நான் குறைச்சிருந்தேன். அதை வந்து கணிசமாக 1 கிலோ 2 கிலோவாக ஏறிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிட்டா எப்படி வெயிட் போடாமல் இருக்கும்? ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வெயிட் போடக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்ச நாள் நான்வெஜ்ஜை வந்து தியாகம் பண்ணுங்கள். இல்லைன்னா சாப்பாட்டுக்கு ஈக்குவலாக நான்வெஜ்ஜை வச்சு சாப்பிட்றத வந்து குறைச்சிக்கோங்க. நிறைய கறி வச்சுட்டு கொஞ்சமாக சாதம் வச்சுக்கலாம். நான்லாம் மீன் குழம்புலாம் சாப்பிட்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னை கல்லை கொண்டியே அடிப்பீங்க.
அவ்வளோ அவ்வளோ பிடிக்கும் மீன் குழம்புனா. அப்புறம் நான்வெஜ் சாப்பிட ஆரம்பித்ததுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் ஏறிட்டே இருக்குது. திருப்பியும் நம்ம ஸ்கூல் தொடங்கினதுக்கு அப்புறமா கண்டிப்பாக டயட்டில் இருந்து கண்டிப்பாக பழைய வெயிட்டுக்கு நான் வந்தே ஆகணும். அடிவயிறெல்லாம் ரொம்ப கனமாக இருக்கிறதுனால முதுகெல்லாம் வலிக்க ஆரம்பிக்குது. நம்ம இன்னொரு நாள் வேறு ஒரு வீடியோவில் இதை பற்றி பேசலாம். இது என்னடா தனியாக டப்பாவில் இருந்து தட்டுக்கு குழம்பு தூள் தராங்கன்னு பார்க்குறீங்களா? அது அவங்க விரதத்துக்காக யூஸ் பண்ணுற டப்பா. அதனால் நான் தான் வந்து தனியாக டப்பாவில் கொடுத்துருக்கா, நான் இதிலேருந்து போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கினேன். ஏன்னா 3 ரெசிபிக்கு வந்து குழம்பு தூள் தேவை அப்படிங்கிறனால கொஞ்சம் நிறையாவே வாங்கிக்கிட்டேன். இது வந்து நண்டுக்கு, அதாவது நம்ம சிக்கன் கிரேவிக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட் போடுவோமோ அதை அப்படியே வந்து நண்டுக்கு போட்டுட்டேன். பெரிய நண்டாக இருந்தால் நான் திருச்சியிலலாம் வேறு மாதிரி நான் செய்வேன். நான் நண்டு ரெசிபி அடுத்த தடவை திருச்சியில் பண்ணுறப்ப நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், நான் அந்த தண்ணி விட்டதுக்கு அப்புறமா மறுபடியும் குழம்பு தூளும் சிக்கன் மசாலா தூளும் போட்டு நல்லா பரட்டி விட்டு சிம்மில் வச்சோம்னா வேலை முடிஞ்சது. நல்லா சுண்ட சுருளை அதை இறக்கிட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இங்கே பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதுதான் அளவு. இன்னும் கூடுதலாக வந்து டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு தேங்காய், மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை கிராம்பு, கொஞ்சம் ஒரே ஒரு ஏலக்காய் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இது குழம்புக்கும் வறுவலுக்கும் சேர்த்து இதையும் ஒரு கரண்டி போட்டுக்கலாம், அதை நான் சொல்ல மறந்துட்டேன். இதையும் போட்டு ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி மாடலில் யாராவது சிக்கன் கிரேவி உங்கள் வீட்டில் செய்வீங்களா? கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த ரிசல்ட் வர அன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்லணும், என்னடா பெரிய மார்க் எடுத்துட்டேன், 405 தானே, இன்னும் 95 மார்க் எங்கே இருக்குன்னு கேட்காதீங்க. நிறைய போராட்டங்கள் கடைசி நேரத்தில் நான் உங்கள்கிட்ட நிறைய ஷேர் பண்ணியிருப்பேன். சைனஸ் ப்ராப்ளம் வந்து புள்ள அவ்வளோ கஷ்டப்பட்டான். கட்ட கடைசிக்குமே குழந்தைங்களெல்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து சில விஷயங்கள் நீங்கள் வந்து பழக்கணும். இல்லைனா 10வதுலாம் வர்றப்ப நீங்கள் திடீர்னு ஒரு புது அவதாரம் எடுக்க சொன்னால் குழந்தைங்களால முடியவே முடியாது. நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக நான் ஒரு விஷயம் கூட மிஸ் பண்ணாமல் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்க்கு 400 தாண்டி வந்துருமா அப்படிங்கிறதே எனக்கு பெரிய கனவாக இருந்தது. திடீர்னு எனக்கும் லக்குக்கெல்லாம் ரொம்ப தூரங்க. பார்த்திங்கன்னா திடீர்னு 399 மார்க் எடுத்துட்டானா என்ன பண்ணுறது? அவனுக்கு நான் ஒன்றும் ப்ரெஷர் கொடுத்து ஒன்றும் திட்டெல்லாம் ஒன்றும் போகிறதில்ல. இருந்தாலுமே நம்ம வந்து வெளியில் சொல்கிறப்ப 400க்கு மேலே அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு ஆசைப்பட்டேன். இறைவன் கண்டிப்பாக கொடுத்துட்டாங்க. அடுத்த வீடியோவில் நிறைய பேசலாம். இங்கே பாருங்கள் ராஜாவோட மார்க்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ராஜாவுக்கு வந்து வாழ்த்துங்க. Thank you.